அனைவருக்கும் வணக்கம்பா. கற்பது தமிழிலிருந்து தமிழச்சி அனுசுயாப்பா. தளைகள் பற்றிய Shortcut. சீர்கள் இரண்டு சேர்ந்து அமைவது தளை எனப்படும். அதாவது நின்ற சீரும் வரும் சீரும் தமிழ் சேரும் முறைதான் தளை எனப்படும். தளை என்றால் கட்டுதல் என்று பொருள். இது ஏழு வகைப்படும்பா. இந்த பக்கம் நிற்கிறதெல்லாம் நின்ற சீர், இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வரும் சீரும்பா. இவை இவற்றின் பெயர்கள். இப்ப பாருங்களேன், மா முன் நேர், மா தனி நெடில், எனவே நேரசை. அப்ப நேரும் நேரும் ஒன்றி போனதுனால் நேரொன்றாசிரியர் தளை. சரிங்களா? இங்க விளமுன் நிறை, விளம் அப்படின்னாக்கும் குறில் இணை ஒற்று, எனவே நிறையசை. அப்ப நிறை நிறை ஒன்றி போவதனால் நிறை ஒன்றாசிரியர் தளை என்று பெயர். இப்ப இவை இரண்டும் அப்படியே மாறி அமையும் பொழுது, அதாவது மா முன் நிறை விளமுன் நேர் என்று அமையும் பொழுது அதன் பெயர் இயற்சீர் வெண்டளை. சரிங்களாப்பா? இது வந்து பார்த்தோமானால் ஈரசை சீர்கள். சரிங்களா? எனவே இதன் பெயர், இந்த மூன்றின் பெயர் ஆசிரிய உரிச்சீர் எனப்படும். ஆசிரிய உரிச்சீர்னா ஆசிரியப்பாவிற்கு உரிய சீர்கள். சரிங்களா? இப்ப அடுத்து இது வரைக்கும் ஒரு கொத்து. இப்ப அடுத்து இது பாத்தீங்கன்னா தே மாங்காய், அதாவது மூவசை சீர்கள். அப்ப காய் முன் நேர் வருகின்றது, அதாவது நெடில் ஒற்று, எனவே நேர் நேர் ஒன்று வருது. இவை வெஞ்சீர் வெண்டலை. அடுத்து தேமாங்காய், அந்த மாதிரி தேமாங்காய், புளிமாங்காய், கூவிளங்காய், கருவிளங்காய் ஆகிய இந்த நான்கு முன்னால நிறையசை வந்தால் அதன் பெயர் கலித்தளை. ஆக இந்த இரண்டின் பெயர் வெண்பா உரிச்சீர், அதாவது வெண்பாவிற்கு உரிய சீர்கள் என்று பொருள். சரிங்களா? இப்ப இது வந்து இரண்டாவது கொத்து. இப்ப இப்ப அடுத்து மூன்றாவது கொத்து என்ன அப்படின்னாக்கோ இதே மாதிரிதான் மூவசை சீர். தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிளங்கனி, கருவிளங்கனி. அப்போ கனி முன் நிறை, கனி என்ன? குறில் இணை, எனவே நிறை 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 ஒன்றி வருகின்றது, எனவே ஒன்றிய வஞ்சி தழை. இங்க கனி முன் நேர், அப்ப நேர் ஒன்றாமல் வந்தது, எனவே ஒன்றாத வஞ்சி தழை. இந்த இரண்டின் பெயர் வஞ்சி உரிச்சீர், அதாவது வஞ்சிப்பாவுக்கு உரிய சீர்கள். சரிங்களாப்பா? ஆக மொத்தம் இந்த தளைகள் வந்து ஏழு வகைப்படும் என்று கூறினோம். அவை மூன்று கூட்டல் இரண்டு கூட்டல் இரண்டு, அதாவது இந்த முதல் மூன்று ஆசிரிய உரிச்சீர், இந்த இரண்டு வெண்பா உரிச்சீர், இந்த இரண்டு வஞ்சி உரிச்சீர். சரிங்களாப்பா? நன்றி, வணக்கம்.